ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் ஒரு பெரிய டவுன்ஃபாலை வந்து பார்த்துட்டு இருக்க மார்க்கெட். இது எல்லாரோட கேள்வியுமே வந்து இது எப்போ ரெக்கவர் ஆகும் மார்க்கெட்?
ஸோ இது இப்படி தான் இருக்கும். இன்னொரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு இந்த மாதிரி வாலட்டைல் ட்ரேடாக இருக்கும். ஒரு நானூறு பாயிண்ட் மேலே போச்சுன்னா ஒரு இரநூறு பாயிண்ட் கீழே வரும், நானூறு பாயிண்ட் மேலே போச்சுன்னா கீழே வரும். இந்த மாதிரி சமயங்களில் ஸ்டாக் செலெக்ஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். யூஎஸில் புது கவர்மெண்ட் வந்தால் ஏதாவது ஒரு நியூ பாலிசி அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த தடவை டேரிஃப் வார் வந்திருக்கு. Mexico, Canada, China, BRICS, India நிறையா டேரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸாவது இருக்கும்.
இண்டஸ்இன் பேங்க்னுடைய ஷேர்ஸ் விலை வந்து ரொம்ப ஒரு டவுன்ஃபால் பார்க்க முடிஞ்சுது.
It's not a time to buy. IndusInd Bank வந்து இந்த மாதிரி ஒரு பேட் நியூஸில் போயிட்டு நம்ம வாங்குறதுங்கிறது it will not yield unless until சர்ப்ரைசிங்காக ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் வர மாதிரி தெரியல. ஜியோ ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்மில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். பட் லாங் டேர்மில் இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா பிஸ்னஸ் மாடல் அப்படி இருக்குது.
இப்போ rapido இந்த ஃபுட் டெலிவரியை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
பட் காம்படிஷன்னா yes, it's a competition. Impact இருக்குமானா answer is yes. But not only from Rapido, நிறைய local players are evolving. So that will also have a impact in Zomato.
Gold rate குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு. அதுக்காக ரொம்ப ஃபால் ஆகி இருபது பர்சன்ட் ஃபால் ஆக போகிறது, முப்பது பர்சன்ட் ஃபால் ஆக போகுதுன்னு சொல்ல முடியாது. Five to ten percent correction inevitable.
One India Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மார்க்கெட் ட்ரெண்ட் பத்தி ஒவ்வொரு வாரமும் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்க போகுது, அடுத்தடுத்த வாரங்கள்ல எப்படி இது மாறப்போகுது அப்படிங்கறத பத்தி பேசுறதுக்காகவும், கோல்டு ரேட்டும் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயை கடந்து போயிருக்கு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்இன் பேங்க் மாதிரியான நிறுவனங்களுடைய ஷேர்ஸுங்கிறது ஒரு பெரிய ஃபாலை பார்த்துருக்கு. ஸோ இந்த ட்ரெண்டுங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் ஹரிஹரன் இணைஞ்சிருக்காரு. பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், மார்க்கெட் ட்ரெண்ட் ஒரு பெரிய டவுன்ஃபாலை வந்து பார்த்துட்டு இருக்க மார்க்கெட். இது எல்லாரோட கேள்வியுமே வந்து இது எப்போ ரெக்கவர் ஆகும் மார்க்கெட், இல்லை வருங்காலம் இன்னும் சில வாரங்களுமே இதே மாதிரியான ஒரு டவுன்ஃபாலை தான் சந்திக்குமா அப்படிங்கிறது இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
மார்க்கெட் வந்து all time high twenty six two hundred touch ஆச்சு. அது டச் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆக போகிறது. கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் செப்டம்பர் அக்டோபரில் டச்டு. நம்ம அப்பயே வந்து it's a liquidity driven market, valuation ஜாஸ்தியாக இருக்குது, ஸ்மால் அண்ட் மிட் கேப்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்ம வந்து சொன்னது டுவெண்ட்டி ஃபோரில்.
டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பர் அக்டோபரில் சொல்லியிருந்தோம். அப்போ அதுலேருந்தே மார்க்கெட் ஃபாலோ ஆகிட்டு வந்தது. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரடில் ஸ்டெபிளைஸ் ஆகும், அது பிரேக் பண்ணி கீழே போகாதுன்னு நினச்சோம். பட் மார்க்கெட் வந்து வேரியஸ் ரீசன்ஸில் பிரேக் ஆகி கீழே வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் வந்தது. அங்கேருந்து இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த இது வந்து ஒரு கரெக்ஷன். டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்லேருந்து இப்போ டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் மார்க்கெட் Nifty மாத்திரம் சொல்கிறேன். சில ஸ்மால் கேப்லாம் வந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. மிட் கேப் வந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. லார்ஜ் கேப்பும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் சில ஸ்டாக்ஸ்லாம் ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபால் இன்னும் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது ஒரு மூணு நாலு ஃபேக்டர்ஸ் வச்சு தான். இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு. நம்ம வந்து இஸ்ரேல் வாசஸ் ஹமாஸ், அது ஓரளவுக்கு, Russia versus Ukraine, இது ரெண்டுமே ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு.
Russia Ukraine.
நம்ம வந்து எப்போதுமே யூஎஸில் புது கவர்மெண்ட் வந்தால் ஏதாவது ஒரு நியூ பாலிசி அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த தடவை டேரிஃப் வார் வந்திருக்கு. Mexico, Canada, China, BRICS, India நிறையா டேரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸாவது இருக்கும். இந்த மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஒரு ரன்னப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி. ஏன்னா அன்லஸ் அன்டில் எஃப்ஐஐஸ் வாங்க ஆரம்பித்தா தான் அந்த மாதிரி ஆகும். இங்கேருந்து மேலே ரொம்ப வேகமாகலாம் போய் திருப்பி டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்லாம் டச் பண்ணாது. இது twenty six two hundred last இயரில் அக்டோபரில் நவம்பரில் வாங்கினவங்களுக்கு இது ஒரு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் எப்போ தான் பணம் பண்ணுறது அப்படின்ட்டு. அது அதுதான் மார்க்கெட். இந்த market is like this. So இது இப்படி தான் இருக்கும். இன்னொரு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு இந்த மாதிரி வாலட்டைல் ட்ரேடாக இருக்கும். ஒரு நானூறு பாயிண்ட் மேலே போச்சுன்னா ஒரு இரநூறு பாயிண்ட் கீழே வரும், நானூறு பாயிண்ட் மேலே போச்சுன்னா கீழே வரும். இந்த மாதிரி சமயங்களில் ஸ்டாக் செலெக்ஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம சில போர்ட்ஃபோலியோவில் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இருக்குது. அதுக்காக அது ஃபாலோ ஆகலைன்னு அர்த்தம் இல்லை. ஆவரேஜாக மற்ற ஸ்டாக்லாம் பதிமூணு பதினஞ்சு இருபது பர்சன்ட் விழுந்தபோது இது எட்டு ஒம்பது பர்சன்ட் தான் ஃபாலோ ஆயிருக்கு. சில ஸ்டாக்ஸ் எல்லாம் started giving a positive return. நீங்கள் last one week or last ten டேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. நிறைய ஸ்டாக் வந்து ஃபாலோ ஆனாலும் point five percent point three percent தான் ஃபாலோ ஆகுது. ஸோ அப்போ ஸ்டாக் செலெக்ஷன் இம்பார்ட்டண்ட். ஸ்லோவாக இன்வெஸ்ட் பண்ணணும். கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம ஜூன் ஜூலைக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் ரிக்கவரிங் it. ஏன் ஜூன் ஜூலை அப்படின்னா by the time full financial இயரோட result நமக்கு வந்துடும். தென் ஆர்பிஐயோட ரேட் கட், இன்னொரு ரேட் கட் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் யூஎஸோட இந்த ரேட் டேரிஃப் வாரெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு எவாப்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவாப்ரேட் மீன்ஸ் கொஞ்சம் செட்டில் ஆகும். நமக்கு தெரியும் இப்போ ஆல்ரெடி இந்த countries are started negotiating with U S. யாரும் போயிட்டு ஃபைட் பண்ண போகிறதில்ல. So somewhere it's give and take பாலிசியில் they will get adjusted. So அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து will start moving up. So அதனால் மார்க்கெட் வந்து இது கரெக்ஷன் தானே ஒழிய கிராஷ் கிடையாது. கொஞ்சம் கூட patience is a key to the success.
IndusInd பேங்க்னுடைய shares விலை வந்து ரொம்ப ஒரு டவுன்ஃபால் பார்க்க முடிஞ்சது. இதுக்கான காரணம் என்ன சார்? இந்த டைம்ல ஒரு விலை குறைஞ்சிருக்க இந்த டைம்ல நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இல்லை, ஃபஸ்ட்டு கொஸ்டின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு அக்கௌண்டிங் ட்ரீட்மெண்ட், ரீசன்ட் ஆர்பிஐயோட சர்க்குலரில் டெரிவேட்டிவ்ஸை இப்படி தான் அக்கௌண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு மெத்தடாலஜி சொல்லியிருக்காங்க. அதுபடி பண்ணோன்னா அவங்களுக்கு ஒரு thousand five hundred and seventy seven crores வந்து நெட்ஒர்த் எரோட் ஆயிருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் தான். அது ப்ராஃபிட்லேருந்து எடுக்க வேண்டியிருக்கும், இல்லாட்டினா கேபிட்டல் போயிடும். ஸோ ப்ரொமோட்டர் சொல்லியிருக்காங்க சப்போர்ட் பண்ணுறோன்ட்டு. அது ஒரு பேட் நியூஸ் தான். மார்க்கெட் ரொம்ப வைல்டாக ரியாக்ட் ஆயிருக்கு. அந்த நியூஸ் வந்த அன்றைக்கே மார்க்கெட் வந்து ஒரு இருபது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு. இண்டஸ்இன் பேங்க் மாத்திரம் மார்க்கெட்டில் இண்டஸ்இன் பேங்க் மாத்திரம் ஒரு இருபது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு, இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு. அப்புறம் சப்சிக்வெண்ட்டாகவும் கரெக்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த நிலமையில வாங்கலாமா அப்படின்னா வாங்கக்கூடாது. நம்ம we need to see. ஏன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதே பேங்க்குள்ளே இருக்கிற இன்டர்னல் ஆடிட்டர்ஸ் தான். இப்போ எக்ஸ்டர்னல் ஏஜென்சி வச்சு ஆடிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நியூஸ் எல்லாம் வரட்டும், எப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணலாம். It's not a time to buy. IndusInd Bank வந்து இந்த மாதிரி ஒரு பேட் நியூஸில் போயிட்டு நம்ம வாங்குறதுங்கிறது it will not yield unless until சர்ப்ரைசிங்காக ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் வர மாதிரி தெரியல. ஸோ அதனால் அவே ஃப்ரம் இண்டஸ்இன் பேங்க்.
நிச்சயமா சார். ஜியோ பொறுத்த வரைக்கும் ஜியோவோட ஐபிஓ எப்போ வரும் எப்போ வரும்னு எதிர்பார்க்கலாம்? அண்ட் அது மார்க்கெட்ல எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்?
நம்ம second half of twenty five twenty சிக்ஸில் ஜியோ ஐபிஓ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் முன்னாடி பிளானு. இப்போ மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு மாதம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய I P O, it's good time to look at. So நமக்கு வந்து வந்ததுன்னா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கூட கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா sir. Jio Finance and Zomato Nifty என்டர் ஆக இருக்காங்க. இது மார்க்கெட்ல எந்த மாதிரியான இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் சார்?
இந்த பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். இப்போ ஒரு ஸ்டாக் வந்து ஒரு Nifty யில் இருக்குன்னா பார்ட் ஆஃப் the Nifty அப்படின்னு சொன்னோன்னா ஏதோ ஒரு டியூ டிலிஜென்ஸ் பண்ணி நல்ல ஸ்டாக்காக இருக்குது, வாலட்டைல் கம்மியாக இருக்குது, வாலட்டாலிட்டி கம்மியாக இருக்குங்கிறதுனால தான் Nifty ஃபிஃப்டிக்குள்ளே வருது. ஸோ இந்த டயத்தில் இந்த ரெண்டு ஸ்டாக்கும் வர்றது நல்லது தான். குயிக் காமர்ஸில் கம்பேர்ட் டு ஸ்விக்கி Zomato வந்து பெட்டராக இருக்குது. அது மாதிரி ஜியோ ஃபினான்ஷியல்ஸ் நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம டூ ஃபிஃப்டிலையும் வாங்கலாம்னு சொன்னோம், அப்புறம் டூ எயிட்டியில் வாங்கலாம்னு சொன்னோம், த்ரீ ஹண்ட்ரட் வாங்கலாம்னு சொன்னோம். திருப்பி ஃபால் ஆகி டூ ஹண்ட்ரடுக்கு வந்தது. நம்மளுடைய ஸ்டாண்ட் ரிமைன் சேம். ஜியோ ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்மில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். பட் லாங் டேர்மில் இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா பிஸ்னஸ் மாடல் அப்படி இருக்குது. அந்த பிஸ்னஸ் மாடல் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணினாங்கன்னா ஒரு நல்ல ஒரு opportunity to make good returns. So Backed up by Reliance group இருக்கிறதுனால we can start looking at. இப்போ Nifty லையும் வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட அந்த ஸ்டாக் பாசிட்டிவான விஷயங்கள் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. So it's time to look at.
அது Jio Okay, Jio and அந்த Zomato அவங்களோட ப்ராஃபிட்ஸை வந்து அவங்களோட மற்ற கன்சர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்ல வர ப்ராஃபிட்டையும் சேர்த்து காட்டினதுனால தான் Nifty க்குள்ள வருது அப்படிங்கிற ஒரு தகவல் கேள்விப்படுறோம். அண்ட் சப்போஸ் அவங்க அப்படி காட்டாம இருந்தா வேற ஏதாவது அஹ், நிறுவனங்கள் தான் அங்க Nifty க்குள்ள என்டர் ஆகியிருப்பாங்க. ஸோ அது மிஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, ஜியோ ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் மாடலே அப்படி தான், பிஸ்னஸ் மாடலே அப்படி தான். ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். Zomato வந்து it's a quick commerce. அது வந்து காம்படிஷன் ஜாஸ்தி, மார்ஜின் ரொம்ப தின் மார்ஜின். ஸோ அதனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்க தான் செய்யும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குயிக் காமர்ஸ் ஏரியாவில் நீங்கள் வேறு எந்த ஸ்டாக்கை வாங்குவீங்க? ஸ்விக்கி இருக்குது, Zomato இருக்குது. கம்பேரபுளாக பார்த்தோன்னா Zomato is better பொசிஷனில் தான் இருக்குது.
ஓகே, ஸ்விக்கி Zomato அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு கம்பெனிஸ் தான் ஃபுட் டெலிவரியில ஒரு அஹ், ஒரு பவர் ஹவுஸாக இருந்துட்டு வராங்க. பட் ஆனால் இப்போ rapido இந்த ஃபுட் டெலிவரியை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது இந்த ரெண்டு நிறுவனங்களுடைய நிறுவனங்கள் மேல எந்த மாதிரியான இம்பாக்டை கொண்டு வரும் சார்?
இம்பேக்ட் இருக்கும், இம்பேக்ட் இருக்கும்.
ஓகே,
அது தவிர்த்து இந்த ஃபுட் டெலிவரிங்கிறது நிறைய local players also growing up. முன்னாடி அந்த மாதிரி கிடையாது. So this will have a impact in multiple organisations. So அதனால் பெரிய பெரிய பிக் ரெஸ்டாரண்ட்ஸ், செய் ஹோட்டல் செயின்ஸ்லேயே இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா the people don't go out and eat. So அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டியும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So that will have a bigger impact in Zomato and Swiggy இருக்குது. பட் பார்க்கணும் rapido எப்படி இருக்காங்க, how much they will deliver it. ஏன்னா இது வந்து இந்த Zomato லேயும் சரி ஸ்விக்கிலேயும் சரி, any quick commerce, how quickly you deliver the product and in a right my ஃபேஷனில். So அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ rapido எப்படி ரேப் அப் பண்ண போகிறாங்க and how they are going to do that, இது எல்லாமே பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். பட் காம்படிஷன்னா yes, it's a competition. Impact இருக்குமானா answer is yes. But not only from Rapido, நிறைய local players are evolving. So that will also have a impact in Zomato also.
நிச்சயமா சார். கோல்டு ரேட் அப்படின்னும் போது கடந்த ஒரு ஒரு அஹ், மாதத்திலேயே அஹ், இப்போ எட்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேல வந்து கிராம் ரேட் அதிகரிச்சு அதிகமாயிருச்சு அஹ், வந்துருச்சு. இந்த அறுபத்தி ஆறாயிரம் ஒரு சவரன் வந்து அறுபத்தாயிரம் ஆறாயிரத்தை கடந்துருச்சு. இவ்வளோ அஹ், ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல கோல்டினுடைய ப்ரைஸுங்கிறது இவ்வளோ ஏறி இருக்கு. இந்த டைம்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா? இது ஏறுறதுக்கான காரணம் என்ன சார்?
ஏறுறதுக்கான காரணம்ங்கிறது என் எப்போ வந்து ஈக்விட்டி மார்க்கெட் ஃபால் ஆனாலும் கோல்டு வந்து மேலே போகும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக எப்போ யூஎஸில் புது கவர்மெண்ட் புது பிரசிடெண்ட் வந்தாலும் அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ்க்கு Gold price will move up. So அது ஒரு ரெண்டாவது காரணம். மூணாவது வந்து demand for gold also increasing, safe haven இதெல்லாம் மேலே போயிருக்கு. நம்மளோட டார்கெட் வந்து எயிட் தௌசண்ட் வந்து டிசம்பரில் டச் ஆகும்னு நினச்சோம், அது பிப்ரவரிலேயே டச் ஆகிடுது. ஸோ அது it is a good தான். ஏன்னா எங்கேயா ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுமே. ஸோ அதனால் அது எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் இருக்குது பர் கிராம் டுவெண்ட்டி டூ கேரட்டாக சென்னை ரேட்ஸு. ஸோ இந்த லெவலில் வாங்கலாமான்னா இந்த லெவல்லையும் வாங்கலாம். பட் நமக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு வருஷம் நமக்கு டைம் ஹொரைசான் இருக்கணும். திருப்பி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் பதினஞ்சு பர்சன்ட் போகுமான்னா போகாது. ஏன்னா இது ஒரு எயிட் ஃபைவ் எயிட் சிக்ஸ் போயிட்டு திருப்பி ஸ்டேபிளாக அங்கேயே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டினா திருப்பி ஃபாலோ ஆகலாம், திருப்பி எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடே வரலாம். ஸோ அதனால் நம்ம ஒரு அசட்டில் போயிட்டு பெட் பண்ணக்கூடாது. ஈக்விட்டி, டெட், கமாடிட்டிஸ், கமாடிட்டிஸில் gold and silver and then cash, இதை வந்து ப்ரொபோர்ஷனேட்டாக வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு மல்டிபிள் அசட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மி, பெட்டர் ரிட்டர்ன் வரும்.
நிச்சயமா சார். கோல்ட் ரேட் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு. அதுக்காக ரொம்ப ஃபால் ஆகி இருபது பர்சன்ட் ஃபால் ஆக போகிறது, முப்பது பர்சன்ட் ஃபால் ஆக போகுதுன்னு சொல்ல முடியாது. Five to ten percent correction inevitable. இது இந்த லெவல்லேருந்து ஆகுமா? எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டு அங்கேருந்து ஒரு அறநூறு ஐநூறுரூவா வருமா, கம்மியாகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் டெஃபினட்டாக கரெக்ஷன் இருக்கும். எந்த ஒரு அசட் கிளாஸுமே மேலேயே போயிட்டுருக்காது. நம்ம ஈக்விட்டி மார்க்கெட் மேலேயே தான் போச்சு, பதினஞ்சு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் கோல்டு இப்போ ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்னொரு அஞ்சாறு பர்சன்ட் மேலே போனால் திருப்பி ஒரு ஃபைவ் செவன் பர்சன்ட் ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரஷ்அப் பண்ண வேண்டாங்கிறது தான் நம்மளோட வியூஸ்.
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, என்னதான் மார்க்கெட் ஃபால் ஆகியிருந்தாலும் சில ஷேர்ஸ் வந்து பெரிய அளவுல ஃபால் இல்லை, ஒரு ஸ்டேபிளா இருந்தது அப்படின்னு. ஸோ அப்போ செலெக்ஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னீங்க. அந்த இந்த இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட் இந்த மாதிரியான ஒரு டைம்ல நம்ம எப்படி அதை செலக்ட் பண்றது? ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாக்கை தான் செலக்ட் பண்ணணும்.
நீங்கள் இன்னொரு இப்போன்னு மாத்திரம் இல்லை, இன்னொரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸுக்கு ஸ்டாக் செலெக்ஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல். நம்ம ஏதாவது ஒரு பேட் ஸ்டாக்கில் போய் மாட்டிட்டோம்னா மார்க்கெட் பயங்கரமாக ஃபாலோ ஆகிடும். ஸோ அதனால் நம்ம முன்னாடியே செக்டர்ஸ் மூணு செக்டர்ஸ் சொல்லியிருந்தோம், பேங்கிங், ஐடி, ஃபார்மா. இந்த மூணு செக்டாரில் ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபாலோ ஆயிருக்கு. அந்த மாதிரி ஸ்டாக்கை வாங்கினோன்னா ஃபர்தர் என்ன சொல்கிறது ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஃபார்மாவில் Cipla was a good bet. So இந்த மாதிரி ஒரு செலக்ட் ஸ்டாக் நம்ம வாங்கிட்டு ஹோல்டு பண்ணினோன்னா பெட்டர் ரிட்டர்ன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ இதை ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே இப்போ twenty six two hundred to twenty four twenty two four ஹண்ட்ரட்ங்கிறது ஒரு minus fifteen minus sixteen percent இருக்குது. சில ஸ்டாக்லாம் தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குது, ஆஸ் பர் the target இருக்கா, கியூ ஃபோரோட ஏர்னிங்ஸ் என்ன எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். பட் எகெயின் இந்த மூணு செக்டாரில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேஃப், பேங்கிங், ஐடி அண்ட் ஃபார்மாவில். இதை தவிர்த்து நாலாவது செக்டர் பார்க்கலான்னா energy is another one sector we can look at. நீங்கள் ரயில்வேஸ், டிஃபென்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடி வாங்கியிருக்கு, முப்பது நாற்பது பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி ஸ்டாக்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். ஸோ இங்கேருந்து ஒரு ரேலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் மேலே போகும்போது அது கொஞ்சம் பெட்டராக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டினா ஃபர்தர் ஃபாலோ ஆகாமல் இருக்கலாம். பென்னி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப small cap fundamentally weak companies அதிலெல்லாம் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எப்போ இன்வெஸ்ட் பண்ணினாலும் இன்னொரு எட்டு மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ ஒருத்தர் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி பண்ண போகிறேன் டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடில் லாஸ்ட் இயர் செப்டம்பர் அக்டோபரில் வச்சுருக்கான்னு சொன்னார்னா, இப்போ இந்த ஆறு மாதத்தில் அவர் மூணு லட்ச ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. திருப்பி அடுத்த த்ரீ மந்த்ஸில் you will get a better opportunity. நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, எல்லா ஸ்டாக்குமே சீப்பாக இருக்குது. நம்ம எது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா சார். இந்த வாரத்துல மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். அதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் சந்தேகமாக இல்லை. ஒரு ரன்அப்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரட் போச்சு, அதை பிரேக் பண்ணி மேலே போனால் தான் மார்க்கெட் பாசிட்டிவான ஒரு ட்ரெண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா every upward rally the profit booking will be there. ஏன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்டில் வாங்கினவங்க டுவெண்ட்டி டூ செவன் ஹண்ட்ரடில் விற்பாங்க. ஸோ இது வந்து ஒரு ட்ரேடர்ஸ் மார்க்கெட் மாதிரி தான் இருக்கும் இன்னும் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸுக்கு. ஸோ அதனால் மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். பட் பெரிய ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம மண்டே பார்க்கணும் எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகுதுன்ட்டு. ஏன்னா லாஸ்ட் வீக்கில் தேர்ஸ்டேலெல்லாம் வந்து யூஎஸில் நிறைய நியூஸஸ் இருந்தது, பேடாக இருந்தது. So Friday unfortunately or fortunately நம்ம எப்படி சொல்கிறதுன்னு இல்லை, நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் on account of Holi, so அதனால் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நம்ம மண்டே வந்து கொஞ்சம் கூட எதுவும் பேட் நியூஸ் இல்லைன்னா பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். நம்ம எஃப்ஐஐஸ் இன்னும் கண்டினியூஸாக தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. So in spite of that domestic institutional investors வந்து ஸ்ட்ராங் பையிங் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருந்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்படி தான் போகும், ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
Thank you ma'am.